தற்போதைய அண்மை செய்தியாக காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் கொலை, இதுகுறித்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. உண்மை குற்றவாளிகளை கண்டறிய காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் கொலை போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் கொலை செய்யப்பட்ட காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவரின் உடலை வாங்க மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கவுன்சிலர் உஷாகுமாரி கணவர் ஜான்சனின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி திருவட்டாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் கொலை குறித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் பிரின்ஸ். வணக்கம் பிரின்ஸ், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த மூவாற்றுமுகம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜாக்சன். இவர் திருவட்டார் நகர இளைஞர் காங்கிரசின் முன்னாள் தலைவராகவும் இருந்துள்ளார். சொந்தமாக அந்த பகுதியில் டெம்போ வைத்து ஓட்டி வருகிறார். இவரது மனைவி உஷா குமாரி திருவட்டார் பேரூராட்சியின் 10வது வார்டில் காங்கிரஸ் கவுன்சிலராக உள்ளார். நேற்று இரவு அந்த பகுதியில் ஜாக்சன் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த 6 பேர் கொண்ட கும்பல் ஜாக்சனை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதையடுத்து அவரது உறவினர்கள் இவரை திருவனந்தபுரத்தில் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இன்று திருவட்டார் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை அறிந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மற்றும் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் காவல் நிலையத்திற்கு சென்றனர். பின்னர் தக்கலை டிஎஸ்பி உதயசூரியன் அங்கு வந்ததைத் தொடர்ந்து அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று எம்பி விஜய் வசந்த் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து எம்பி விஜய் வசந்த் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் உயிரிழந்த ஜாக்சனின் வீட்டிற்கு சென்றனர். பின்னர் அவரது மனைவியிடம் நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்ததுடன் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தற்போது காவல் நிலையத்தில் தொடர்ந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்றவாளிகளை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் அறிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் குமரி மாவட்டம் மட்டுமின்றி கேரளாவிலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடி வருகின்றனர்.